எல்லா அன்புக்கும் ஒரு சிறிய விலை இருக்கிறது. கொஞ்சம் பணம், கொஞ்சம் நேரம், கொஞ்சம் உணவு, கொஞ்சம் முத்தம், கொஞ்சம் இதம், கொஞ்சம் பரிசுகள். எதையாவது விலையாக தந்தாதான் வேண்டும். விலை கேட்காவிட்டாலும் கொடுத்து விடுவதே நல்லது. எந்த விலையும் கோராத அன்பு எப்பொழுது வேண்டுமானாலும் தன்னை விலக்கிக் கொள்ள தயாராக இருக்கிறது. அது நிச்சயமின்மையை உருவாக்குகிறது. ஒரு விலையும் தர தேவையில்லாத அன்பு எதுவும் அன்பை போலவே தோன்றவில்லை. சிலர் உன்னிடம் தங்கள் அன்புக்கு வெளிப்படையாக விலை கேட்க மாட்டார்கள். அதனாலேயே அதை அவர்கள் விரும்பவில்லை என்று பொருள் அல்ல. நீயாக அதை புரிந்து கொண்டு செலுத்தி விடுவதுதான் அந்த அன்பை நீட்டிக்கும் முறை. விலை கேட்காத வேலி மலர்கள் சாலையோரம் கேட்பாரற்று கிடக்கின்றன. உனக்கு இதுவரை ஒரு விலையும் இதுவரை நிர்ணயித்துக் கொள்ளவில்லை எனில் இப்போதே ஒரு குறைந்தபட்ச விலை சீட்டை உன்மேல் ஒட்டிக்கொள். இந்த உலகில்.